வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள், விஷ்ணுபதி புண்ணிய காலம். அதாவது வருஷத்துக்கு நாலு முறை தான் வரும் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலங்கிறது. அதாவது வைகாசி ஒன்றாந்தேதி, ஆவணி ஒன்றாந்தேதி, கார்த்திகை ஒன்றாந்தேதி, மாசி ஒன்றாந்தேதி, இந்த நாள்லாம் தான் விஷ்ணுபதி புண்ணிய காலம். சரி, இந்த நாளில் என்ன செய்யலாம்? நம்மளால் முடிஞ்ச அளவு பெருமாளோட காயத்ரியை, அதாவது விஷ்ணு காயத்ரியை நம்ம வந்து சாண்டிங் பண்ணுறது ரொம்பவே நல்லது. நமக்கு வாழ்க்கையில் ரொம்ப தேவை வந்து தனம். அதாவது பணம் இருந்தாலே பாதி பிரச்சனை முடிஞ்ச மாதிரி. பண பலம் வந்து நல்ல மனபலத்தை தரும் இல்லையா? அதுக்கு நமக்கு எந்த நேரமும் நம்ம கையில் பணம் தங்கி இருக்கிறதுக்கு இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நம்ம வந்து இந்த பெருமாளோட காயத்ரியை சாண்டிங் பண்ணுறது நல்லது. பெருமாள் படத்துக்கு முன்னாடி உட்காந்து ஒரு நூற்றி எட்டு முறை சாண்டிங் பண்ணலாம். இல்லை இன்றைக்கி முழுக்க நாள் முழுக்க நம்ம மனசுக்குள்ளே இந்த காயத்ரியை சொல்லிகிட்டே வரலாம். அந்த காயத்ரியை என்னன்னு சொல்கிறேன். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். இதை வந்து அப்படியே மனசுக்குள்ளே சாண்டிங் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு பெருமாளோட பரிபூரண ஆசீர்வாதம் இன்றைக்கி வந்து உங்களுக்கு நல்லா கிடைக்கும். உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து மென்மேலும் நல்ல செல்வ நிலை வந்து பெருகிக்கிட்டே வரும். வாழ்த்துக்கள்.